இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் ஆட்டு பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான ஆங்கில மருந்துகள், அதாவது ஊசியாக இருக்கலாம் அல்லது டானிக், இந்த மாதிரி எதெல்லாம் நம்ம வந்து ஆட்டினுடைய ஆரோக்கியத்திற்கு நாம் பயன்படுத்துகிறோம், அதே சமயத்தில் ஆட்டினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் எப்படி வந்து அதிகப்படுத்துகிறோம், அதே சமயத்தில் ஆடுகளுக்கு நோய் தாக்கும் பொழுது அந்த நோய் தாக்குதலிருந்து ஆடுகளை எப்படி நாம் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் மிக விரைவாக அதை சரியான நிலைக்கு கொண்டு வருவதற்கு நாம் இந்த மாதிரி சில ஆங்கில மருந்துகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம். அதை மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா போன தடவை பதிவில் பார்ட்டு டூ அதுதான் ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு பார்ட் ஒன். ஆனால் உங்களுக்கு வந்து பார்ட் டூ வந்து முதல்ல நாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். பார்ட் ஒன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடுகளுக்கு வந்து முதலாவதாக ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதே வந்து குடற்புழு நீக்கம்தான். ஆடுகளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒட்டுண்ணிகள், அப்புறம் அதனுடைய காது பகுதி, அதனுடைய முடிகளில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஈர் பேனு ஆகியவற்றை நாம் வந்து முறையாக ஒரு கால இடைவெளியில நம்ம ஆடுகள்ல இருந்து அப்புறப்படுத்தும் பொழுது மட்டும்தான் ஆடுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான சத்துக்களும் வந்து ஆடினுடைய உடல்ல சேர்ந்து அதற்கு வந்து நல்லா ஒரு எடை கூடக்கூடிய ஒரு தன்மை வந்து அது அடையும். அதே சமயத்தில் அப்போ தான் ஆடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆடுகளினுடைய தோற்றமும் பார்க்கறதற்கு நல்லாவே இருக்கும். அதற்காக தான் நாம் வந்து அந்த ஐவர்மேட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஓரல் டானிக் வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கணும். ஆடுகளுக்கு பெரும்பாலும் குட்டிகளுக்கு நாம் ஒரு மூணு எம்எல் வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இந்த டானிக்கை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பெரிய ஆடுகள் மற்றும் கிடாக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு எம்எல்ல இருந்து ஒரு ஏழு எம்எல் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகள் வந்து அது உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த வட்ட புழுக்கள், நாடா புழுக்கள், குடல்ல இருக்கக்கூடிய எல்லா புழுக்களுமே வந்து அதனுடைய கழிவு வழியாக அது வெளியேறிடும். இதே ஐவர்மேட்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து இன்ஜெக்ஷனாகவும் நம்மளால் கொடுக்க முடியும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய ஆட்டுப்பண்ணையில் வந்து ஐவர்மேட்டின் மாத்திரைகள், ஐவர்மேட்டின் சொல்யூஷன், ஐவர்மேட்டின் இன்ஜெக்ஷன் மூணையும் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் எது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு கடைசியாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து ஆடுகளுடைய குட்டிகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை கொடுக்க முடியும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு கிலோ கிலோ இருக்க குட்டிகளுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது இது ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம பதினஞ்சு கிலோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லிக்யூடாக இருக்கக்கூடிய அந்த சொல்யூஷன் வந்து நீங்கள் ஒரு மூணு எம்எல்லேருந்து அஞ்சு எம்எல் வரைக்கும் கொடுத்துடலாம். அதே மாதிரி பெரிய ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனாக வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி இன்ஜெக்ஷனாக கொடுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஆட்டினுடைய கழுத்து பகுதியில் தோல் பகுதியில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த இன்ஜெக்ஷனை வந்து கொடுக்கணும். கண்டிப்பாக பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டிகளுக்கும் ஆடுகளுக்கும் நாம் வந்து ஒரு எம்எல் அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு எம்எல் மட்டுமே கொடுத்தாலே போதும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய பண்ணையில் பயன்படுத்தி பார்த்ததில் எனக்கு வந்து சின்ன குட்டிகளுக்கு வந்து நான் ஓரல் சொல்யூஷனாக கொடுக்கறதும், அதுக்கப்புறமா வளர்ந்ததுக்கப்புறம் பெரிய ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஜெக்ஷனாகவும் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது ஆடுகளினுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தேவையற்ற அதிகப்படியான உண்ணிகள், அப்புறம் வந்து தேவையில்லாத அந்த ஈறு பேன் எல்லாமே நமக்கு வந்து போயிடும். அதே சமயத்தில் வந்து இந்த சொல்யூஷன் வந்து உங்களுக்கு வந்து ஆடுகளுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மூணு மாதத்திற்கு ஒரு முறை கொடுத்தாலே உங்களுக்கு வந்து போதும். அதேமாதிரி இன்ஜெக்ஷனும் நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பதிவில் நாம் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சத்து ஊசி அப்புறம் வந்து சத்து டானிக் பற்றி நாம் வந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி Farmers Voice யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தொண்ணூறாயிரம் ஆதரவாளர்கள் இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் நான் வந்து ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே என்னுடைய பண்ணையில் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து அதை பயன்படுத்தி பார்த்து தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொரு பண்ணையை பொறுத்தும் ஒவ்வொரு உணவை பொறுத்தும் மாறுபடலாம். அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய பண்ணையில் எது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை தருது அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி.